ஸோ ஹலோ கைஸ், ஸோ இந்த நாள் நம்ம த Novel's Extra மான்வோட episode 8 Tamil explanation தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறது முன்னாடி யாரெல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ 11K subscriber வந்து ரீச் பண்ணியாச்சு, ரொம்பவுமே thanks guys. நான் அது தனியாக வந்து பேசுகிறேன். ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு 2 சாப்டர் வந்து கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட மாதிரி. ஸோ ஓவராக பேசாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டேன்ற மாதிரி சொல்லி காமிச்சிட்ருக்காங்க. ஆன்டி பர்சனல் ட்ரைனிங் ஆமாம், அதாவது ட்ரைனிங் 1 on 1 வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி ட்ரைனிங் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து லைக் வெப்பன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால் ட்ரைனிங் வெப்பனாக வந்து இந்த உட்டன் மாதிரி கொடுத்து சண்டை போட வைக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து போயிட்டுருக்கா. பட் இந்த இடத்துல நம்ம ஹீரோ மட்டும் மாட்டுவான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் வச்சிருக்க கன் இல்லையா? ஸோ அவனுக்கு ஸ்பெஷலாக ட்ரைனரே வந்து வந்திருப்பார். ட்ரைனரே வந்து நானே வந்து உனக்கு ட்ரைனிங் வரேன்ற மாதிரி சொல்லிட்டு வந்து போட்டு செம்ம அடி அடிச்சுட்டு இருப்பார். இவனே வந்து எப்பா என்னை விட்டுருங்கடா, நான் சரண்டர் ஆகிறேன்டான்ற மாதிரி கத்தி கிடப்பான். உன்னால் வந்து ஒரு உண்மையான உலகத்தில் சரண்டர் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் திருப்பி அடிக்க வந்து வருவார். அப்போ நம்ம ஹீரோ வந்து டக்குன்னு வந்து டாச் பண்ணிடுறான். பரவாயில்ல, இவன் வந்து அட்டாக்கை வந்து லைக் டாச் பண்ணுறான்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்துட்டு இருப்பார். அதுக்குள்ளே அடுத்தடுத்த அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரீட் பண்ணிடுவான். லைக் ஈஸியாக வந்து டாச் பண்ணுவான், லைக் ஸ்மூத்தாக வந்து டாச் பண்ண ஆரம்பிப்பான் எல்லா அட்டாக்கையும். ஸோ அப்போ வந்து இந்த ட்ரைனர் வந்து இந்த பையன் இவனோட போஸ்டரே வந்து லைக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இவன் வந்து அந்தளவுக்கு ஒரு அமைச்சராக இருந்தாலுமே, அதாவது லைக் புது ஆளாக இருந்தாலுமே சண்டைக்கு அவனால் வந்து என்னோடய அட்டாக்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியுது, அவனோட கண்கள் வந்து என்னோடய அட்டாக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுது அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவர் வந்து பார்க்குறாரு. ஸோ அதுதான் வந்து நம்ம ஹீரோவோட ஒரு ஸ்கில் வந்து இருக்கும். ஸோ அந்த ஸ்கில் படி வந்து அவனால் வந்து ஈஸியாக சென்ஸ் பண்ண முடியும் அட்டாக் எந்த டேரக்ஷனில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுபடி தான் வந்து இவர் வந்து பார்த்துருப்பான். என்னதான் இருந்தாலும் பயத்தில் வந்து கத்திக்கிட்டு ஓடிட்டு இருப்பான். எப்படின்னா டாச் பண்ணி டாச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் ஓடிட்டு இருப்பான். ஸோ எல்லாருமே வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோவை, இவனை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ரைனிங்லாம் முடிஞ்சோடனே நம்ம ஹீரோ வந்து ஒரு கொக்கோ கோலா வாங்கி குடிப்பான். குடிக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து யூனஹா வந்து வருவாங்க. ஸோ யூனஹாவோட பர்சனாலிட்டியை நான் இப்படி தான் வந்து எழுதுனேன், மேபி நான் கொஞ்சம் அவகிட்ட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கோக் வந்து வாங்குறான். வாங்கிட்டு யூன்ஹாவை கூப்பிட்றான். யூன்ஹான்னு கூப்பிட்டோன்னே யூன்ஹா வந்து திரும்பும்போது ஒரு கோக் கேனை தூக்கி அவன் மேலே வந்து போடுறான். உடனே வந்து அவள் பிடிச்சிட்றான். பிடிச்சிட்டு என்ன சண்டை போடணும்னு ஆசையாக இருக்கான்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது, எதை பற்றி நீ பேசுகிற, லாஸ்ட் டைம் வந்து நம்ம நல்ல ஒரு ட்ரைனிங் செஷன் வந்து முடித்தோம், ஸோ அதுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் உனக்கு வந்து இதை நான் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லி கேட்கும் போது நம்ம ஹீரோ வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிற அது வந்து ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான், அவகிட்ட பேசி என்னால் எந்த அளவுக்கு வந்து எஸ்பி பாயிண்ட்ஸ் வந்து கெயின் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கான். ஸோ இல்லை இல்லை எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, நீயே வச்சுக்கோ அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன்கிட்ட தூக்கி போட்டுறான் அந்த கோக் கேனையை. இவன் வந்து நார்மலாக ஒரு சைடு கேரக்டருக்கு பேசினா கிட்டத்தட்ட ஒரு 40 எஸ்பி பாயிண்ட்ஸ் வந்து ஏறுது. சரி இவகிட்ட வந்து பேசினா எவ்வளோ ஏறுதுன்னு பார்ப்போன்ற மாதிரி தான் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணியிருப்பான். இப்போ வந்து இவ திருப்பி போட்டுருவாளா, திருப்பி போட்டு என்கிட்ட வந்து என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்கிட்ட நார்மலாக வந்து கேஷுவலாக பேசாத, இதுதான் உன்னோட ஃபர்ஸ்ட் வார்னிங்ன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டுருக்காங்க. ஏன் வந்து என்னோட பேக்கோட வெயிட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் கழிச்சு போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து கோக் கேன் இருக்கும். யாரோட வேலைன்னா நம்ம ஹீரோட வேலை தான். தூக்கி எப்படியோ வந்து ஒரு கேன் வந்து அவளுக்கே தெரியாமல் பேக்குள்ள வந்து போட்டிருப்பான். ஸோ இந்த கோக் வந்து என்னத்தை பண்ணும், அதோட தப்பா இதுன்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே வேறு வழி இல்லாமல் அதை வந்து குடிச்சிடுவான் அந்த இடத்துலயே. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து நம்ம யூன்ஹாவை பற்றி நம்ம ஹீரோ வந்து சொல்கிறான். அவளுக்கு என்ன தான் வந்து காமன் பீப்புளோட ஃபுட்டு இருக்கு இல்லையா, இந்த கோக்கு, ராமனு, பர்கர்ஸ் இதெல்லாம் வந்து அவளுக்கு என்ன தான் பிடிச்சாலுமே அவளாலே போய் அதை வந்து வாங்க முடியாது. ரீசன் என்னென்னா அவளோட ரெப்புடேஷன். ஸோ அதனாலே வந்து இவன் இந்த மாதிரிலாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு பண்ணிகிட்டு இருப்பா. சரி ஓகே, இப்போதைக்கு மெயின் ஸ்டோரி படி இந்த நேஷ்னல் வெப்பன்ஸ் மியூசியம், அந்த டீமானிக் ஹியூமன் ஆம்பியூஸ் வந்து நடக்கும் இல்லையா, அந்த இடம் தான்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து இப்போ கதைக்குள்ளே வந்து போக ஆரம்பிக்கிறான். ஸோ அதாவது ஃப்யூச்சரில் வந்து டீமன்ஸ் கூட கான்டாக்ட் போட்டு ஹியூமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவனுக்கு வந்து ஒரு அட்டாக் பண்ண போகிறாங்களாமா நேஷ்னல் மியூசியமில், சியோலில் இருக்க ஒரு நேஷ்னல் மியூசியமில். ஸோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து போகணும். ஸோ அதனால வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டீமானிக் ஹியூமன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டகனிஸ்ட்டை டிஃபீட் பண்ணுறதுக்காக வருவாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல கிம் சோஹோ வந்து தோக்கடிச்சிருவான். ஸோ இப்போ வந்து கதை வந்து மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவன் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் அவனுக்கு ஒரு மெயில் வர மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு கிளப்ஸுன்ற ஒரு விஷயத்தை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ க்யூப்பில் கிளப்புன்றது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி மாதிரி தான் அகாடமிக்குள்ளேயே. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கேடட்ஸ்லாம் வந்து கேதர் பண்ணி ஒரு சில ஆக்டிவிட்டீஸை வந்து டிபெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறது தான் இந்த கிளப்ஸோட வேலை. ஸோ மார்ஷல் ஆர்ட்ஸ் கிளப்பு, அதே மாதிரி experimenting club, learning club, hobbies கிளப்புன்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது மூலிமா கேடட்ஸ்க்கு வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட்னு ஒரு விஷயம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்குள்ளே இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸுமே வந்து கிடைக்கும். ஸோ கிளப்புக்கு தான் நானுமே இன்றைக்கி ஜாயின் பண்ணுறதுக்கு போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து போயிட்டுருக்கான் க்யூப் கேட்டுக்கு. அங்கே போனோடனே ட்ராவல் கிளப்பு ஜாயின் பண்ணுறதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவுமே தேங்க்ஸுன்ற மாதிரி சொல்லிட்டு ட்ராவல் கிளப்போட பிரசிடென்ட் வந்து பேசிகிட்டு இருக்கான். இவனோட பேர் தான் ஹேன் ஹியூன். ஸோ இவன் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பானா. அப்போது இந்த வருஷத்தோட நியூ மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிம் சுஹோ, நயூனு, யூன்ஹா, அப்புறம் நம்ம ஹீரோ. இவங்க எல்லாருமே இந்த இடத்துல தான் வந்திருக்காங்க. இவங்கள பார்த்துட்டு எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க. மெயினாக வந்து இந்த கிளப்போட அப்ஜெக்டிவ், அதாவது இந்த கிளப் ஃபார்ம் ஆனதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறது தான். அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், இதுதான் வந்து அவங்களோட வேலையே. ஸோ இந்த வாட்டி எங்கே போகிறதுன்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போது சியோலுன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோட ஸ்டோரி படி சியோல் தான் வந்து எழுதியிருப்பான். ஏன்னா அந்த சியோலோட வெப்பன் நேஷ்னல் மியூசியமில் தான் இந்த அட்டாக் வந்து நடக்க போகுது. ஸோ இதனால வந்து ஈஸியான ஒரு ட்ரிப் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ ரெண்டு குரூப்பாக வந்து பிரிப்போம். இங்கே வந்து ஒரு லாட் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து லாட்ஸ் வந்து எடுக்க சொல்கிறாங்க. அதுபடி டீம் பிரித்து அவங்க வந்து அந்த மியூசியம்குள்ளே சுற்றுறதுக்காக வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதுபடி வந்து பார்த்திங்கன்னா கிம் ஹாஜினும் இவங்களும் தனித்தனியாக தான் இருப்பாங்க. இப்போ யூனா வந்து போய் எடுக்கிறாங்க. லாட்டில் நம்ம ஹீரோ கூட வருது போல். உடனே வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே ஏன் வந்து செப்பரேட்டாக போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக போயிடலாம் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். அதுவும் இல்லாமல் நான் ஆல்ரெடி உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், என்கிட்ட நீ கேஷுவலாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக திரும்பி அவன்கிட்ட பார்த்து பேசிட்டு இதான் உன்னோட செகண்ட் வார்னிங்ன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோவுமே சரி சரி புரிஞ்சுன்ற மாதிரி வந்து என்ன சொல்கிறான். ஸோ இப்போ தான் வந்து நேஷ்னல் மியூசியம் வந்து காட்டுறாங்க, வெப்பன்ஸ் இருக்க மியூசியமாகவும். இந்த இடத்துல தான் வந்து நிறைய கொரியாவோட ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ்லாம் ரெப்ளிகாஸாக வந்து இந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பப்ளிக்குமே இருக்குது. இந்த இடத்துல தான் சாய் நயூன்னு இருக்காங்க இல்லையா, நயூனு இந்த இடத்துல தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நயூன்னு இருக்கான்னா பக்கத்தில் தான் ஹீரோவும் இருப்பான். அப்போ கிம் சுஹோவும் இந்த இடத்துல தான் இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான். இந்த நாவலோட ப்ரொட்டகனிஸ்டான நம்ம கிம் சுஹோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஸ்வாட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது, ஓ நீங்கள் வந்து இந்த 7 பிரான்ச் ஸ்வாடை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா, நான் தான் வந்து கிம் ஹஜின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். ஆமாம் ஆமாம், உன்னை வந்து நான் ஜஸ்ட்டு மறந்துட்டேன், இப்போ தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ நீ ஒரு ஷார்ப் ஷூட்டர் தானே, ஸோ கன்னை வந்து சூஸ் பண்ணியிருக்க, அதுவும் இல்லாமல் நீ வந்து ட்ராவல் கிளப் கூட ஜாயின் பண்ணியிருக்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்து நம்ம ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருப்பாப்புல. அப்போ வந்து நம்மளோட ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கான், ஹேண்ட்ஸமாகவும் இருக்கான், அவனுக்கு ஓரளவுக்கு சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸுமே இருக்குது, உண்மையாகவுமே வந்து ரொம்பவுமே நல்ல பையன் தான் இவன். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவனை வந்து ரிலேட்டபிளாக இல்லைன்ற மாதிரி சொல்லி நாவலுக்கு வந்து சொல்லியிருப்பாங்களாமா. இப்போ வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து வார்னிங்கில் ஷேக் ஆக ஆரம்பிக்குது. எல்லாருமே அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. எல்லாருமே தள்ளுங்க தள்ளுங்க சீக்கிரமாக தப்பிச்சு ஓடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு பயத்தில் அலறிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம ஏன் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ஸ்டோரி நார்மலாக போகிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கர ஒரு ட்விஸ்ட் வச்சுருவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த எபிசோடு தரமாக இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் மாதிரி வருவாங்க. ஸோ இன்னுமே வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தரமாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ அதுவும் இல்லாமல் 11K subscribers வந்து ரீச் பண்ணியாச்சு. ரொம்பவுமே thanks, உங்களோட சப்போர்ட்னால தான் இது எல்லாமே நடந்துச்சு. ஸோ என்கிட்ட thanks தவிர சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நீங்களுமே பயங்கரமான உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் வந்து கொடுத்துட்டே இருங்க. முக்கியமாக ஹைப் பண்ணி இந்த லைக் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஓகே கைஸ், அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். So bye guys.